அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை தாய்க்கு அரோகரா. ஓம் நம சிவாய. எல்லாம் சிவமயம், உலகமே பூஜ்யம். கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு நமது திருவண்ணாமலையில் நடைபெறும் கிரிவல பாதை இருக்கின்றது 14 கிலோமீட்டர். அப்படிப்பட்ட திருவண்ணாமலை சித்தரின் சரணாலயம் என்று சொல்லலாம். சித்தர்கள் முக்தி அடைவதும், ஞான தபோவிகள் வந்து வாழ்வதும், சன்னியாசிகள் சரணாலயமாக மாறியிருக்கும் இந்த திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் தலமாகும் திருவண்ணாமலை. அப்படிப்பட்ட நம்முடைய அப்பா அண்ணாமலை இருக்கின்றாரே, எதை கேட்டாலும் கொடுப்பார். ஆனால் கேட்பவை உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமானதாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கேட்டதை கொடுப்பார். நம் அம்மா உண்ணாமலையாரும் அப்படிதான். எதை கேட்ட போதில்தான் கேட்பது நியாயமாக இருந்தால் உங்களுக்கு கேட்டதை கொடுப்பார் நமது அன்னை உண்ணாமலையார். அப்படிப்பட்ட திருவண்ணாமலை பார்ப்பதற்கு விசித்திரமாகவும் அற்புதமாகவும் ரம்மியமாகவும் இருக்கும் திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் தீபத் திருவிழா நடைபெறுகின்றது. இந்த திருவண்ணாமலை சுற்றி வருபவர்களுக்கு 8 திசைகளிலும் 8 லிங்கங்கள் இருக்கின்றன. ஆம், அங்கே இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வாயு, வருணன், குபேரன், ஈசானன் ஆகியோர் பெயரில் அமைந்தவை ஆகும். அவரவர் வழிபட்ட லிங்கம் அவரவர் பெயரில் வழக்கம் வழங்க பெறுகின்றது. அப்படிப்பட்ட திருவண்ணாமலை பாருங்களேன். அப்படி இந்த அழகை மேலிருந்து, மலை மேலிருந்து இந்த நகரத்தை பார்க்கும் அழகை கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. பாருங்கள், எவ்வளவு வினோதமாகவும் அழகாகவும் இந்த ஆலயத்தை பார்ப்பதற்கு கண்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எல்லாம் அல்ல அந்த அண்ணாமலையாரின் அற்புதங்களே இதுவாகும். நம்முடைய திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் நிறைய பாணிபத்திரர், ஈசானிய தேசிகர், அம்மணி அம்மாள், அம்மணி அம்மாள் கட்டிய கோபுரம் அம்மணி அம்மாளின் பெயராலேயே விளங்க பெறுகின்றது. காஞ்சிபுரம் பாலாஜி சுவாமிகள், அப்படி இது போன்ற சித்தர் ஜீவசமாதிகள் அங்கும் இங்கும் நிறைய காணப்படுகின்றன திருவண்ணாமலை கிரிவல பாதையை முற்றிலுமாக. ஆம், அது மட்டுமில்லாமல் கௌதம ஆசிரமமும் அடிமுடி சமாதியும் எதிரெதிராக காணப்படுகின்றன. கயிறு சுவாமி என்று அழைக்கப்படும் பட்டினத்து சுவாமிகள் சமாதி நேர் அண்ணாமலையில் உள்ளது. இசக்கி அம்மாவின் சமாதியும் பிரம்மானந்த சாமியின் சமாதியும் பஞ்சமுகம் அருகில் அமைந்துள்ளன. அகத்திய முனிவர் பெயரில் குளம் ஒன்றும் ஆசிரமும் உள்ளன. கௌதம முனிவர், பிருங்கி மகரிஷி, துர்வாச முனிவர் ஆகியோருக்கும் சன்னதிகள் அமைந்துள்ளன இந்த திருவண்ணாமலையில். மலை அடிவாரத்தில் கிரிவல பாதையில் ரமணாசிரமும் சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமும் அருகருகே அமைந்துள்ளன. ரமணரின் சீடரான அண்ணாமலை சுவாமிகள் ஆசிரமும் உண்டு. ரமணர் ஆசிரமத்துக்கு சற்று தொலைவில் ராம் சரத்குமார் விசிறி சுவாமியின் ஆசிரமும் அமைந்துள்ளது. குகை நமச்சிவாயர் ஆசிரமும் இசக்கி சுவாமி ஆசிரமும் லட்சுமண சுவாமி ஆசிரமம் ஆகியவையும் குறிப்பிடத்தக்கவையாகும். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம் அழகிய நந்தவனத்தில் நந்தவன தோற்றத்துடன் மனம் கமழும் மலர்களோடு காணப்படுகின்றது. நம்முடைய ரமணாசிரமத்திற்கு அயல் நாடுகளிலிருந்து எண்ணற்றோர் ஆண்டு முழுவதும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்குவதற்கும் குடில்களும் இங்கே அமைந்திருக்கின்றன. ரமணனின் தியான கூடத்தில் பலரும் அமர்ந்து தியானம் புரிகின்றார்கள், மன அமைதி பெறுகிறார்கள். நூலகமும் இங்கே அமைந்துள்ளது. தீர்த்தங்களில் சிறந்தது சோனநிதி. அருணாச்சல புராணம் அருணகிரிநாதர் நமது நலிநீங்க அங்கே நீராடிதான் இறைவனை துதிப்பாராம். அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மாத மக நாளில் இந்த தீர்த்த குளத்தில் நீராடினால் அந்த நோய்கள் அனைத்தும் அகலுமாம். பக்த கோடிகளே, நாம் அனைவரும் காண காத்திருந்த அந்த அண்ணாமலையின் தீபம் ஏற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. ஆம், நெய் கொப்பரைகள் நெய்யை ஊற்றி காடா என்று சொல்லக்கூடிய அந்த திரியை முறுக்கி அதனில் போட்டு இங்கே தீபம் ஏற்ற ரெடியாக தயாராக இருக்கின்றார்கள் பக்த கோடிகள். அந்த அற்புத காட்சியை தான் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அந்த நிகழ்ச்சியை நாம் கண்கூடாக காண இருக்கின்றோம். இப்படிப்பட்ட அரிய நிகழ்ச்சியை காண நம் கண்கள் என்ன தவம் செய்ததோ, இந்த உடல் என்ன புண்ணியம் செய்ததோ தெரியவில்லை. எல்லாம் அந்த அண்ணாமலையாரிற்கே வெளிச்சம். ஆம், இதோ பாருங்கள், இன்னும் சற்று நேரத்தில் இங்கே தீபம் ஏற்றப்படும். அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றப்படும். அந்த அற்புத காட்சியை காண பக்த கோடிகள் மலையடிவாரத்தில் சுற்றிலும் 14 கிலோமீட்டரிலும் காத்து கொண்டிருப்பார்கள்.
அப்படிப்பட்ட காட்சியை நேரடியாக நாம் பார்ப்பது அரிதான ஒன்றாகும். அப்படிப்பட்ட காட்சியை காண இறைவன் நமக்கு பணித்திருக்கின்றார். நாம் காத்திருக்கின்றோம் அந்த காட்சியை காண. இதோ தயாராக இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த அற்புத தீப காட்சியை காண போகின்றோம் பக்தர்களே. வாருங்கள், காத்திருப்போம் சிறிது நேரம். இந்த பூமியில் நாம் வாழும்போது எதை கொண்டு போகப் போகின்றோம்? எல்லாம் சிவமயம், உலகமே பூஜ்ஜியம். அவர் இருக்கின்றார், அண்ணாமலையார் பார்த்து கொள்வார். அந்த தைரியத்தோடு நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் அந்த மகா தீபம் ஏற்றப்படும். அற்புத காட்சியை நாம் காண காத்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்களே, காத்திருப்போம் சிறிது நேரம். இதோ நேரம் நெருங்க நெருங்க எப்பொழுது தீபம் ஏற்றப்படும் என்று பக்த கோடிகள் காத்து கொண்டு அழுத சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டியே உண்ணாமலை தாய் இருக்கின்றாரே, அவருடைய தாய்மை மிஞ்ச யாராலும் முடியாது. என் அனுபவத்தில் நான் உணர்ந்தது. நான் கிரிவலம் வந்த பொழுது நான் நடந்து 6 கிலோமீட்டர் நடக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அப்பொழுது நான் நடந்து வரும் பொழுது என் கால்கள் வலித்தன, கால்கள் நோகின. அப்பா அண்ணாமலையாரே, நான் என்ன செய்வேன்? என் காலெல்லாம் நோகின்றனே, நான் என்னை எப்படி நடப்பேன் என்று மனதார நினைத்தேன். அப்பொழுது அந்த சித்தர்களுக்கான தகுதி எனக்கு சிறிதும் இல்லை. அந்த வழியில் சென்ற யாரோ ஒரு மனிதர், சுவாமி, இந்த வண்டியில் ஏறுங்கள், நான் கொண்டு போய் உங்களை ஆலயத்தின் முன்பு விடுகிறேன் என்று தெரிவித்தார். நான் சற்று முற்று பார்த்தேன். நம்மை சாமி என்று அழைப்பார்களா? நாம் அதற்கு தகுதியானவரா என்று யோசித்தேன். சுவாமி, உங்களைத்தான் ஏறுங்கள் என்று தெரிவித்தார் அந்த புண்ணியவான். அவர் அழைத்து கொண்ட அந்த ஆலயத்தின் முன்பு முதலில் என்னை விட்டார். சுவாமி, இதற்கு நேரே தெரிகிறது, இதுதான் ராஜகோபுரம், செல்லுங்கள் கிரிவலம் என்று அழைத்தார். சொல்லிவிட்டு அவர் பயணித்தார். அப்பொழுது சிறிது தூரம் நடந்திருப்பேன். என்னால் பசி தாங்க முடியவில்லை. எம்மா, எனக்கு பசிக்கிறது தாயே, நான் என்ன செய்வேன் என்று கேட்டேன். மனதார மனதில் நினைத்தேன். சிறிது நேரத்தில் அங்கே சாலையோரத்தில் இருந்த ஒரு வீட்டிலிருந்து ஒரு அம்மணி வந்து, ஐயா வாங்க சாப்பிடுங்க என்று கூப்பிட்டார்கள். அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், அழுத சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டிய அந்த அண்ணாமலையாரின் அவருக்கு தோ கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகின்றது. பக்த கோடிகள் அரோரா அரோரா என்று அரோரா என்று முழக்கமிடுகின்றார்கள். இந்த அற்புத காட்சியை காணுங்கள் பக்தர்களே.